ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyagam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி சிவபெருமான வழிபாடு செய்தா எல்லாவித நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம், பௌர்ணமி தினம், திங்கட்கிழமை அப்படி அனைத்துமே சிறப்புக்குரியதா சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் உயர்வானது அப்படின்னா கூட கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி திதியோடு இணையும் நாளில் வரும் அந்த பரணி நட்சத்திரம் மிகவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. அமாவாசைக்கு அடுத்தபடியா முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னா இந்த பரணி நட்சத்திர தினம்தான். இந்த பிறவியில நாம வாழக்கூடிய காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்க்கையை பெறுவதற்காகவும் இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா மேலுலகத்துக்கு போற வழியிலும் மேலுலகுக்கு சென்றதுக்கு அப்புறமா இருள சிக்கி தவிக்காது ஒளிமயமாக நாமும் நம்மளுடைய முன்னோர்களும் இருப்பதற்காக தான் இந்த பரணி தீபம் வந்து ஏற்றப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பரணி தீபம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
எந்த நாளில் வருது, எந்த நேரத்துல இந்த பரணி தீபம் வந்து ஏற்ற வேண்டும், பரணி தீபம் ஏற்றுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை வந்து என்ன, அதே மாதிரி பரணி தீபம் வீட்டுல எப்படி ஏற்ற வேண்டும், கோவில்ல எந்த நேரத்துல பரணி தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வார்கள், இந்த பரணி தீபத்துல பஞ்ச தீபம் ஏற்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் என்ன, வீட்டுல பரணி தீபம் ஏற்றும் போது நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது அனைத்தையுமே குறித்த பரணி தீபம் குறித்த முழு தகவலையும் இந்த பதிவுல மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூட வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பல ஜென்ம பாவங்களை நீக்கி சொர்க்க வாழ்வு தரக்கூடிய பரணி தீபம் யம தர்மனை ஏற்ற சொன்ன தீபம். இப்படிப்பட்ட இந்த பரணி தீபம் ஏன் வந்து ஏற்றணும், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, அது குறித்த தகவலை நாம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கலாம். பரணி தீபம் உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான புராண கதை வந்துட்டு இருக்கு. கடோபனிஷதம் அப்படின்ற நூல்ல நசிகேதன் அப்படின்றவருடைய வரலாறு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நசிகேதனுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த வேள்வியோட முழு பயனையும் அடையணும் அப்படின்றதுக்காக வேள்வியோட நிறைவு பகுதியில வேள்விக்கு வந்தவர்களுக்கு தானம் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையா தானம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வர்றவங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளா தானம் வந்து கொடுக்க கொடுக்க இதை பார்த்துக்கிட்டு இருந்த நசிகேதன் இதையுமா கொடுக்க போறீங்க அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டே இருந்தா. நசிகேதன் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையா வந்து பதில் சொல்லிட்டு தானம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு நசிகேதனுடைய தந்தை. ஒரு கட்டத்துல கோபம் அடைந்து போன நசிகேதன், என்னையுமா தானம் கொடுக்க போறீங்க, என்னை யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேக்குறான். அவருடைய தந்தையும் கோவமா உன்னை யமதர்மனுக்கு தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இதனால உயிரோட இருக்கும் போதே யமலோகத்துக்கு போயிட்டா நசிகேதன். யமலோகத்துக்கு பூத உடலோட போன நசிகேதன் யமனை வணங்கி பல வரங்களை வந்து வாங்கிக்கிறான். அது கூடயே யமனுக்கிட்ட பல கேள்விகளையும் கேட்கிறான். அதுல ஒரு கேள்வி, ஏற்கனவே இந்த மக்கள் பூலோகத்துல படாத பாடுபட்டு தான் யமலோகத்துக்கு வர்றாங்க. அப்படி யமலோகம் வரக்கூடிய வழியும் இருள் நிறைந்ததா வந்துட்டு இருக்கும். அதுல தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடைகிறதுக்கே அந்த உயிர்கள் பெரும் சிரமப்படும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி யமலோகம் வரக்கூடிய அந்த உயிர்கள் கஷ்டம் இல்லாம யமலோகம் வந்தடையவும் இங்கு வந்ததுக்கு பிறகும் துன்பத்துல சிக்காம வாழ்வதற்கும் ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு வந்து கேட்கிறா. அதுக்கு யமதர்மனும் பதில் சொல்றாரு. பல வழிகள் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு வழி, யார் ஒருவர் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்யறாங்களோ அவங்க பூலோகத்துல மட்டுமல்லாம யமலோகத்திலும் துன்பம் இல்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. இதுக்கப்புறம் நசிகேதன் வந்து பூமிக்கு திரும்பினதுக்கு அப்புறமா உபதேச மொழிகளாக பரணி தீபத்தோட சிறப்புகள் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததா இந்த பரணி தீபத்தோட தத்துவம் என்ன, அது குறித்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலை நாலு மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில பரணி தீபம் வந்து ஏற்றப்படும். ஐந்து விளக்குகள் ஏற்றி அதுக்கப்புறம் அதை ஒரே விளக்கா வந்து இணைத்து மறுபடியும் ஐந்து விளக்குகளா வந்து ஏத்துவாங்க. இறைவனை பஞ்சபூதங்களாக காட்சி அளிக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காகவும் இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் அப்படின்றதா இந்த பரணி தீபத்தோட தத்துவமா சொல்லப்பட்டிருக்கு. பரணி தீபத்துல ஐந்து பெரிய அகல் விளக்குகள் நிறைய நெய்யூற்றி தீபம் ஏற்றக்கூடியது வந்துட்டு வழக்கம். ஐந்து அப்படின்றது பஞ்சபூதங்களை வந்து குறிக்கும். பஞ்சபூதங்களுக்கு தலைமையாக விளங்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு செய்வதற்கு தான் இந்த மாதிரி பரணி தீபம் வந்து ஏற்றப்படுது. கோவிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில ஏற்றப்படும் தீபம் மிகவும் விசேஷமானது. ஆனா நாம இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டுல காலையில ஏத்துறதை காட்டிலும் மாலை நேரத்துல ஏற்றிதான் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது திருக்கார்த்திகை திருநாளுக்கு முதல் நாள் மாலை இந்த தீபத்தை நம்ம வீட்டுல வந்து ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். சிவபெருமானை வணங்கக்கூடிய இந்த பரணி தீபத்தை வீட்டுல ஏற்றுறது மூலமா உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே அழிக்கப்படும் அப்படின்றது வந்து ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு. ஒருமுறை கைலாயத்துல விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் வாக்குவாதம் வந்து நடந்துகிட்டு இருந்தப்போ சிவபெருமான் அங்கு ஜோதி பிளம்பா வந்து தோன்றினாரு. விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவன் அப்படின்ற ஒரு போட்டியும் வந்து நடக்குது. இடையில சிவபெருமான் தோன்றியதால் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்தது. அதாவது அடிப்பகுதியையும் உச்சியின் தலைப்பகுதியையும் காண முடியுமா அப்படின்றதா இவங்க இருவருக்குமான வாதம். இதற்காக பிரம்மதேவர் அன்ன பறவை வடிவுல வந்து மேல போயும் விஷ்ணு வாராக வடிவம் எடுத்து பூமிக்கு கீழே போயும் ரெண்டு பேருமே முயன்று பார்க்கறாங்க. ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே மும்மூர்த்திகளில் பெரியவர் அப்படின்றது அந்த நாளில வந்து உணரப்பட்டது. விஷ்ணு, சிவன், பிரம்மா இந்த மூவருமே ஒரே சொரூபம். இவங்களுக்குள்ள போட்டிகள் எழுந்ததும் உலகிற்கு தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே ஜோதி ரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய ரூபத்தை மற்றவர்களும் காண செய்ததா புராணம் வந்து சொல்லுது. இது நிகழ்ந்தது இந்த நாள்ல தான். அவரை வணங்குவதற்காக தான் இந்த தீபம் வந்து ஏற்றப்படுது. இந்த சமயத்துல வீட்டில் ஏற்றும் விளக்குல பசுனை ஊற்றி தீபம் ஏற்றினா உங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த பரணி தீபம். ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ தவறுகளை செய்கிறார்கள். அதிலிருந்து விமோச்சனம் பெறதுக்கு கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை நாம வீட்டிலும் முறையா ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். அதை எப்படி ஏற்றணும், எத்தனை தீபம் வந்து ஏற்றணும், எந்த நாள்ல எந்த நேரத்துல ஏற்றணும், அது குறித்து இப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஐந்து புதிய மண் விளக்குகள் வாங்கி இந்த தீபம் வந்து ஏற்றது வந்துட்டு சிறப்பு. ஐந்து புதிய மண் அகல் விளக்குகள் வாங்கி வச்சுக்கிறோங்க. பரணி தீபத்தன்னைக்கு தனித்தனியா ஐந்து விளக்குகளை ஏற்றுவது வந்து ரொம்பவே வந்து விசேஷம். வீட்டுல வழக்கம் போல பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் தனியா ஒரு தாம்பூல தட்டுல மலர்களை பரப்பி அதன் மேல மஞ்சள் குங்குமம் இட்ட அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். பரணி தீபத்தன்னைக்கு நாம ஏற்றக்கூடிய விளக்கானது எண்ணெயை தவிர்த்து நெய்யிலால் ஏற்றினால் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் நம்மளுடைய வீடுகள்ல நம்மளுடைய முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் வந்து ஏற்றணும். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவரொருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு யமவாதனை இன்றி நலமோடு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம மார்கழி மாதம் அப்படின்றதே தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படுவதனால அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவங்களுக்கு இருளா வந்துட்டு இருக்கும். அந்த சமயத்துல நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி தேவர்களுடைய அருள் வந்து கிடைக்கும். குறிப்பா மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த வருடம் பரணி தீபம் டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு கூடிய மங்களவார பரணி தீபமாக வந்துட்டு இருக்கு. பரணி நட்சத்திரம் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்திலிருந்து டிசம்பர் மூணாம் தேதி மாலை நாலு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் வந்துட்டு இருக்குது.
யமதர்ம ராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நாம வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பமில்லாமல் வாழ அன்று மாலை
ஆறரை மணிக்கு பிறகு பரணி தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். பொதுவாக ஆறு மணிக்கு பிறகு பரணி தீபம் வந்து நம்ம ஏற்ற சொல்லுவோம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரமே நமக்கு ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு வந்து துவங்குறதுனால ஆறரை மணிக்கு அப்புறமா நாம் பரணி தீபம் ஏற்றுறது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. மற்ற ஆண்டுகளை காட்டிலும் இந்த வருடம் வரக்கூடிய பரணி தீபம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வளர்பிறை பிரதோஷ நாளன்று இந்த பரணி தீபம் வந்துட்டு வருது. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுவதுதான் வந்துட்டு பிரதோஷம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மங்களவார பிரதோஷம், அதிலும் பிரதோஷ காலத்துல வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டிய காலம் அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது.
டிசம்பர் ரெண்டாம் தேதியான இந்த நாள் முழுவதுமே சிவ வழிபாட்டுக்கு உகந்த காலம். விரதம் இருந்தும் விரதம் இருக்காமலும் சிவபெருமானை ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நாம வந்து வழிபாடு வந்து செய்யணும். சிவபுராணம், திருப்புகழ் பாராயணம் வந்து செய்யலாம். சிவனுக்கு பூஜை செய்ய தேவையான வில்வம் பூ இதை வந்து பறித்து கொடுத்தாலும், மாலையாக கட்டி கொடுத்தாலும், விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும், அபிஷேகத்துக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தாலும் கூட சிவனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்ட பலன் இந்த நாளில் நமக்கு வந்து கிடைக்கும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த அரிதான நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் நடக்கவே நடக்காது அப்படின்னு நாம நினைத்து கொண்டிருக்கும் விஷயங்களை கூட சிவபெருமான் நடத்தி வைப்பார். தீராத கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை அப்படின்னு அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை வந்து கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பரணி தீபம்
இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது. உலகத்துல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்கா செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏத்தணும். தாம்பலத்துல கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமா ஐந்து நெய் தீபங்கள் வந்து ஏத்தணும். பூஜை அறையில வழக்கமா ஏற்றக்கூடிய தீபங்களோடு சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் வந்து ஏத்தணும். மணப்பலகையில கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றி வைக்கலாம்.
கோவில்களில் மட்டுமல்லாது நம்ம வீட்டிலும் பரணி தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசல்ல தீபமேற்றி வழிபடக்கூடிய வழக்கம் பல பேர்கிட்ட வந்துட்டு இருக்குது. ஆனால் பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடக்கூடிய பழக்கத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. உண்மையில திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்னைக்கு thirukarthigai deepam, திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு மூன்று நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறை. இதுல பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், thirukarthigai deepam சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் நாம ஏற்றி வழிபாடு செய்கிறோம்.
இந்த பரணி தீபம் கோவில்கள்ல எப்ப வந்து ஏற்றுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா,
மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை
thirukarthigai deepam அன்று அதிகாலை நாலு மணிக்கு கோவில்ல வந்து இந்த பரணி தீபம் வந்து ஏற்றுவாங்க. கோவில் ஏற்றும் முறை நாம ஏற்கனவே வந்து சொல்லியாச்சு. வீட்டுல இந்த பரணி தீபத்தை எந்த முறையில ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்தா, வழக்கமா நாம வீட்டுல நிலைவாசல்ல ரெண்டு தீபங்களும் பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். அதோடு தனியா ஒரு தாம்பலத்துல ஐந்து விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து தீபம் வந்து ஏத்தணும். அனைத்து விளக்குகளும் அனைத்து திசை நோக்கி எரியும் அப்படின்றதுனால இந்த தீபத்துக்கு திசை கணக்கு வந்து கிடையாது. ஐந்து அப்படின்றது பஞ்சபூதங்களும் நமது உடலிலும் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவும் சிவபெருமானுடைய பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் தான் நாம ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது லிங்கம் வைத்திருப்பவர்கள் லிங்கத்துக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணுங்க.
இந்த நாளில ஓம் நமச்சிவாய அப்படின்ற அற்புதமான மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து உச்சரித்தால் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பரணி தீபத்தை ஏற்றி வைத்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு வேண்டுதலை மறக்காம இந்த நாளில வந்து வேண்டிக்கிறீங்க. உங்க வீட்டில் இறந்த பெரியவர்கள் யமலோகத்துல இருளில் இருந்தால் அவர்கள் அந்த இருளிலிருந்து விலகி அவங்களுக்குன்னு ஒளிமிக்க ஒரு இடம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க செய்த பாவங்கள் நீக்கி அவர்களும் மேலோகத்துல நிம்மதியான ஆத்மாவாக வாழ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட வந்து வேண்டிக்கிறீங்க. அது மட்டும் அல்லாம நீங்க வாழும் காலத்துக்கு அப்புறமாவும் ஈசனுடைய திருவடியை அடைந்து அந்த மேலுலக வாழ்க்கையில் இருளே இல்லாத வரம் வேண்டும் அப்படின்னு இந்த தீபத்தின் முன்னாடி அமர்ந்து நீங்க வந்து வேண்டிக்கணும். இதனால இந்த பூலோகத்துல நீங்க தெரியாம செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி வாழக்கூடிய வாய்ப்பை வந்து பெற முடியும். உங்க வீட்டு இறந்த பெரியவர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைந்து அவங்க மேலுலக இருளிலிருந்து அகல இதைவிட நீங்க பெரிதாக அவங்களுக்கு வேறு எதையுமே வந்து செய்ய முடியாது. அத்தகைய அதிசக்தி வாய்ந்த இந்த பஞ்சபூதங்களின் சக்தியை தரக்கூடிய பரணி தீபத்தை இன்றைய தினம் நீங்களும் உங்க வீட்டுல வந்து ஏற்றி சிவபெருமானின் பரிபூர்ண அருளை வந்து பெற்று ஒரு வளமான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.